நிறைய பேருக்கு வந்து பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டே இருக்கேன், பட் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற பணம் என்ன ஆகுதுன்னே எனக்கு தெரியல சார் அப்படிங்கிற டவுட்டு நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அந்த கேள்விக்கு இவர் என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னு பார்ப்போம் வாங்க.
இது வந்து நம்ம பேசின கேஷ் ஃப்ளோ சைக்கிளோட தொடர்ச்சியான கேள்வி தான் அவர் கேட்டிருக்காரு. ஆஹ் நான் ஏன் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கேன், என் பணம் எங்கே போகுது அப்படின்றது நிறைய பேர் கேட்பாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரையும் வந்து வெளியே லோன் வாங்கி லோன் வாங்கி உள்ள போடுவாங்க. அது இல்லாமல் கையில இருந்து வாங்கி உள்ள போடுவாங்க, இல்லைன்னா கந்து வட்டிக்கு வாங்கி போடுவாங்க, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து வாங்கி உள்ள போடுவாங்க, சிட்டு மூலமா உள்ள வந்து பணம் போட்டுட்டே இருப்பாங்க. பணம் போட போட என் பணம் எங்க போகுது, நிறைய பேருக்கு அந்த டவுட் வந்து நிறைய இருக்குங்க. அதுக்கு என்ன காரணம்னா, முதல்ல உங்க சைக்கிள் என்னன்னு தெரியணும். அதை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க இல்லையா, ரைட்டு. ஏன் இந்த பணம் உள்ள போறேன், அந்த பணம் எங்க போகுது? அப்போ என்ன அர்த்தம், நீங்க ஒரு பத்து லட்சம் போடணுன்றதை முதல் புரியணும். நீங்க அதிகமா பணம் போட்டுட்டே வந்தீங்கன்னா அது என்னவாகும்னா, ஒண்ணு டேர்ன் ஓவர் இன்க்ரீஸ் ஆகுதான்னு பாருங்க. புரியுதுங்களா? இப்போ பத்து லட்சம் போட்டீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது லட்சம் வரும்னு நான் சொல்லிட்டேன். இப்போ அடிஷனல் ஒரு பணம் போடுறீங்க, இருபது லட்சம் போட்டுட்டீங்கன்னா நார்மலா என்ன இருக்கணும், உங்களுடைய கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் ஸ்டைலே செவன்டி ஃபைவ் டேஸ்னா இதை நீங்க மாத்தவே இல்லை, அப்படியே வச்சிருக்கீங்கன்னா அடிஷனல் பணம் போட்டீங்கன்னா அது எங்க போகும், டேர்ன் ஓவர் இன்க்ரீஸ் ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். புரியுதுங்களா? அப்படி இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும், ஒரு விஷயம் அங்க போகும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய ஆண்ட பண்ண சோழப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வேற என் பிசினஸ் வேற அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. ரெண்டும் ஒண்ணு நினைச்சுக்குவாங்க. ஏன் பிசினஸ் தான் சார், எப்ப பணம் பணம் போடுவேன், எப்ப பணம் பணத்தை வெளியே எடுத்துக்குவேன் அப்படின்னு ஒரு கல்ச்சர் இருக்கும். அப்படிதான் என்ன ஆகும், என்ன பணம் போட்டாலும் எங்க போகும் தெரியாதுங்க. ஏன்னா அவரே போடுவாரு, அவரே எடுத்துக்குவாரு. அதை கேட்டா வந்து நான் தான் பிசினஸ் ஓனரு, என் சம்பளம்னு சொல்லிக்குவாரு. அப்ப என் அப்போ அந்த பணம் எங்க போகுதுன்னு தெரியாதுங்க. ஒரு புரியுதுங்களா? ரைட்டு. அப்புறம் என்னன்னா மூணாவது விஷயம் என்னன்னா, பணம் எங்க போகும்னா சிசி லோன் வாங்கிடுவாங்க. சிசி லோன்ன்றது என்னது, ஒரு வருஷத்துக்குரிய லோன் அது. இல்ல வெளியே சிட்டுக்கு வாங்குறாங்கன்னா அதுல சின்ன ஷார்ட் டைம்க்குரிய லோன். அது எதுக்கு யூஸ் பண்ணணும், ஒர்க்கிங் கேபிட்டலுக்காக யூஸ் பண்ணணும். ஒர்க்கிங் கேபிட்டல் மீனிங் என்ன, டே டு டே நடக்கக்கூடிய செலவுகளுக்கும் டெட்டாஸ் டெட்டாஸ்ல இருந்து வசூல் பண்ற லேட் ஆகுச்சுன்னா நம்ம எக்ஸ்பென்ஸ் பண்றதுக்காகவும் சப்ளையர் பணம் கொடுக்கறதுக்காகவும் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட குறைந்த காலகட்டத்துல யூஸ் பண்ணக்கூடிய ஃபண்டுக்கு பேர் தான் ஒர்க்கிங் கேபிட்டல் இல்லையா? அதுக்கு தான் நீங்க லோன் வாங்குறீங்க. ஷார்ட் டேர்ம் ஷார்ட் டேர்மா லோன் வாங்குறீங்க, வெளியே வாங்குறீங்க, சிசி லோன் வாங்குறீங்க. இதை நீ பிசினஸ்ல யூஸ் பண் பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்கன்னா லாங் டேர்முக்கு யூஸ் பண்ணிடுவாங்க. இப்போ பிசினஸ்க்கு தேவையான பணம் இருக்கும், திடீர்னு ஒரு மிஷின் வாங்கி போட்டுருவாங்க, திடீர்னு வந்து ஒரு பைக் வாங்கிடுவாங்க, ஒரு கார் வாங்கிடுவாங்க, ஒரு ஃபிக்ஸர் அசட்டுக்கு அதை கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. அப்ப என்ன ஆகும்னா பணம் வந்து உள்ள போட்டிருப்பீங்க, அது வந்து நம்ம சைக்கிள் இல்லாம, அந்த ஒர்க்கிங் கேபிட்டல் சைக்கிள் இல்லாம ஃபிக்ஸர் அசட்டை கன்வெர்ட் பண்ணி புக்கில் போய் உட்காந்துக்கும், லாங் டேர்ம்ல உட்காந்துக்கும். அப்ப என்ன ஆகும்னா ஷார்ட் டேர்ம் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும், இது ஒன்று நடக்கும். நாலாவது பாயிண்ட் என்ன தெரியுமா, இப்ப நிறைய லோன் வாங்கும்போது எதுக்காக லோன் வாங்குறோம் தெரியாம லோன் வாங்கிடுவாங்க. இதுக்கு தான் வாங்குறோம், இப்படிதான் பண்ணணும்னு தெரியாம வாங்கும் போது அவங்களுக்கே தெரியாம நிறைய வட்டி கட்டுற மாதிரி ஆயிரும். பணம் வந்து வெளியே போறதை கவனிக்க மாட்டாங்க. அப்போ பணத்தை எப்படி கவனிக்கணும்? மூணு விதமா பார்க்கலாங்க. பிஸ்னஸ் மூலமா பணம் எப்படி உள்ள வருது, வெளியே போகுது, அதுதானே பார்த்துருப்பீங்க. இன்னொரு விதமா வரும், வெளியே போகும். ஏன்னா இவர் கேட்டனால சொல்றேன் நான். லோன் வாங்கி உள்ள பணம் வரும், வெளியே போகும். புரியுதுங்களா? நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்? பிசினஸ் மூலமா பண் பிசினஸ் பண்றோம், ஏன்னா சேல்ஸ் பண்றோம், உள்ள பணம் வருது, பர்ச்சேஸ் பண்றோம், வெளியே பணம் போகுது, செலவு பண்றோம், பணம் வெளியே போகுது. இப்படித்தானே இப்ப நடந்துட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்படி பார்க்கணும், நீங்க வேற விதமா பார்க்கணும். எப்படி பார்க்கணும்னா, கடன் வாங்கி உள்ள உள்ள பணம் வருது, கடனுக்காக எவ்வளவு வெளியே போகுது, இப்படி நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா, நான் பிசினஸ் பண்ணி தான் நான் லாபம் சம்பாதிக்கிறேன்னா, கடன் வாங்கி நான் சமாளிக்கிறேன்னா, அது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். மூணாவது விஷயம் என்னன்னா, அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டி அப்படின்பாங்க. பணம் பணம் எப்படி வரும்னா, வர பணத்தை என்ன பண்ணுவோம்னா இன்வெஸ்ட் பண்ணிடுவோம். இன்வெஸ்ட்னா ஃபிக்ஸட் அசட்ல போட்டுருவோம், டைல்யூட் பண்ணிடுவோம். அப்படி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். என் பணம் வந்து எப்படி வருது? ஆப்ரேஷன் பண்ணி உள்ள வருதா, ஆப்ரேட்டிங் மூலமா உள்ள வருதா, இல்லைன்னா ஃபைனான்சிங் கடன் வாங்கி உள்ள வந்து வெளியே போகுதா, இல்லைன்னா மூணாவது விஷயம் என்னன்னா வெளியே இன்வெஸ்ட் பண்ணிட்டேனா என் பணத்தை, இல்லைன்னா நாலாவது ஒரு விஷயம் இருக்குங்க, உங்க பணத்தை நீங்களே எடுத்துட்டு வீட்டுக்கு போயிருப்பீங்க.
தத்ரூபமா சொன்னாரு. அதாவது வந்து பிஸ்னஸ்ல நடக்கக்கூடிய ஒரு யதார்த்தமான விஷயங்களை வந்து ரொம்ப அழகா பகிர்ந்துட்டாரு. இனி அடுத்து வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. ஸோ இன்னும் நிறைய தகவல் தகவல்களோட அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரஃபீக்.